Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காங்க நம்மளுடைய காவேரி வந்து. காவேரி ரொம்பவே வருத்தமாக இவருக்கு பணத்தை கொடுக்கணுமே, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு காவேரி நேராக விஜய் கிட்ட போகிறாங்க. எனக்கு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், சொல்லு காவேரின்னு சொல்கிறாங்க. எனக்கு பார்ட் டைம் ஜாபாக வேறு ஏதாவது ஒரு ஜாப் நான் போகணுன்னு ஆசைப்படுறேன்றாங்க. எதுக்காக, ஏன் உனக்கு இந்த வேலையே வந்து தலைக்கு மேலே இருக்குது, இதில் பார்ட் டைம் ஜாபா என்ன ஆச்சு உனக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி, இல்லைங்க நான் தான் உங்ககிட்ட பணம் வாங்கியிருக்கேன்ல, அந்த பணத்தை உங்ககிட்ட திருப்பி கொடுக்கணும்ல, அதுக்காக தான்றாங்க. உடனே காவேரி கிட்ட வந்து பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க விஜய். என்ன காவேரி, நானும் விட விட நீ ஏன் இப்படி ஓவரா போற, உனக்கு என்னதாம்மா பிரச்சனை, எப்போ பாரு வந்து என்னை கோவப்படுத்திட்டே இருக்கணுமா, அதுதான் உன் எண்ணமா, அதுக்காக தானே இப்படி எல்லாம் பண்றியான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு கேட்குறாங்க. இதுல என்ன கோவப்பட இருக்கு, உங்ககிட்ட வந்து நான் கடனா வாங்கினேன்ல, அதை உங்ககிட்ட நான் திருப்பி கொடுக்கணும்ல, அதுக்காக தான் சொல்றாங்க. உடனே பயங்கரமா கோவப்படுறாங்க. தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாத காவேரி, உனக்காக நான் எவ்வளவோ செய்யணும், எதெல்லாம் பண்ணணும்னு எப்படியெல்லாம் ஆசை வச்சிருக்கேன்னு தெரியுமா, ஆனா நீ ஒவ்வொரு முறையும் என்னுடைய மனசை நோக்கடிக்கிற மாதிரி நீ பேசுற, அது எனக்கு எவ்வளோ வருத்தமா இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீல் பண்றாங்க. உடனே காவேரி வந்து, நான் வந்து உங்ககிட்ட பணத்தை வாங்கணும்னா அதுக்கு என்ன ரீசனா இருக்கணும், அது என்ன காரணம், நீங்க என்னுடைய உண்மையான புருஷனா இருந்தா கண்டிப்பா நான் இந்த பணத்தை வாங்கியிருப்பேன், ஆனா அப்படி இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு காவேரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே விஜய் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதோடு இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.